மிகப்பெரிய சுதந்திர போராட்டங்களாக கருதப்படுகிற ஒத்துழையாமை இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம் போன்றவை நாட்டின் விடுதலைக்காக களப்பணி ஆற்றவில்லையா?
அது ஆளுநருடைய கருத்தாக இருக்கிறது. எனக்கு அது அதிர்ச்சியை தருகிறது. உண்மையிலேயே ஆளுநர் எந்த அடிப்படையில் இதை பேசுகிறார் என்று புரியவில்லை. விடுதலை வேள்வியில் ஈடுபட்ட காங்கிரஸ் பேரியக்கம் வேறு, இன்றைக்கு இருக்கிற காங்கிரஸ் கட்சி வேறு. இந்த கட்சியை அதோடு சேர்த்து வைத்து சிந்தித்ததன் விளைவுதான் நம்முடைய ஆளுநர் அவர்கள் காங்கிரஸை விமர்சிப்பதாக கருதி நேதாஜி ஹிட்லருக்கு பின்னாலே நின்றார், ஹிட்லர் ஆதரவை பெற்றார். எனவே ஹிட்லரின் ஆதரவை பெற்ற நேதாஜி ஹிட்லரின் தோழராக இருந்த முசோலினியின் ஆதரவு. உண்மையில் நீங்கள் வரலாற்றை பார்த்தால் மிக தெளிவாக ஒரு கருத்தை நாம் அறிய முடியும். எந்த நிலையிலும் ஒரு பாசிச சிந்தனைக்கு உட்பட்டவராக நேதாஜி இருந்ததில்லை. பாசிசத்தை ஆதரித்து ஒரு வார்த்தை சொன்ன அதே போன்று உலகமே கண்டிராத ஒரு அதிசய வரலாற்றை நிகழ்த்தியவர் நேதாஜி. பெண்களுக்கென்று இராணுவத்தில் ஒரு பிரிவை ஜான்சி ராணி பிரிவு என்று உருவாக்கினார். ஒருவரை போற்றுவதும் இன்னொருவரை தூற்றுவதும், ஒருவர்தான் சாதனை செம்மல் என்று சொல்வதும், இன்னொருவர் சரித்திரமே படைக்கவில்லை என்று பேசுவதும்.
இந்த உரையை கேட்பதற்கு முன்பாக முதன் முறையாக நமது தமிழருவி சிந்தனை களஞ்சியம் சேனலை காண்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். அப்பொழுதுதான் இந்த சேனலில் நாங்கள் பதிவேற்றம் செய்யும் ஒவ்வொரு காணொளிகளும் உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நன்றி.
மிகப்பெரிய சுதந்திர போராட்டங்களாக கருதப்படுகிற ஒத்துழையாமை இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம் போன்றவை நாட்டின் விடுதலைக்காக களப்பணி ஆற்றவில்லையா?
அது ஆளுநருடைய கருத்தாக இருக்கிறது. எனக்கு அது அதிர்ச்சியை தருகிறது. உண்மையிலேயே ஆளுநர் எந்த அடிப்படையில் இதை பேசுகிறார் என்று புரியவில்லை. ஒத்துழையாமை இயக்கத்தினால் இந்த நாடே மிகப்பெரிய எழுச்சியையும் கிளர்ச்சியையும் கண்டது என்பதுதான் வரலாறு. அந்த ஒத்துழையாமை இயக்கம் இன்னும் கொஞ்ச நாள் தொடர்ந்திருந்தால் இந்தியாவுக்கு விடுதலையே வந்து சேர்ந்திருக்கும் என்பதுதான் காங்கிரஸில் இருந்த அத்தனை தலைவருடைய அபிப்பிராயம். நீங்கள் ஒரு சௌரி சௌரா கலவரத்திற்காக அந்த ஒத்துழையாமை இயக்கத்தை சுயேட்சையாக முடிவெடுத்து நிறுத்திவிட்டார் காந்தி என்பதனால் தான் காங்கிரஸில் இருந்த மகத்தான தலைவர்களுக்கு கோபம். அதனால் பிறந்ததுதான் சுயராஜ்ய கட்சி என்கிற ஒன்றே. எனவே அவ்வளவு பெரிய பாதிப்பை இந்தியா முழுவதும் அதுவரையில் எந்த இயக்கமும் உருவாக்கியது கிடையாது. புரிகிறதா? ஒட்டுமொத்த இந்தியாவிலும் மக்கள் திரண்டு எழுந்தார்கள் என்றால், நீங்கள் ஹர்த்தால் என்கிற கதவடைப்பு என்பதே காந்தி கண்டெடுத்த அணுகுமுறை தானே. அதற்கு முன்பு ஹர்த்தாலை பற்றி எவனுக்கு தெரியும்? எனவே ஹர்த்தால் என்பது, கதவடைப்பு என்பது காந்தியம் கண்டெடுத்து கொடுத்தது. ஒத்துழையாமை இயக்கம் என்பது காந்தியம் முன்னெடுத்து வைத்தது. கல்லூரியில் படிக்கும் மாணவர்களை கல்லூரியை விட்டு வெளியே வாருங்கள், வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களை நீதிமன்றங்களை விட்டு வெளியே வாருங்கள், அரசு அலுவலகங்களில் பணியாற்றக்கூடிய இந்தியர்கள் நீங்கள் அத்தனை பேரும் அரசு அலுவலகங்களை முற்றாக மறுதளித்து விட்டு வெளியே வாருங்கள் என்று குரல் கொடுத்தார் காந்தி. அதை வேத கோஷமாக ஏற்றுக்கொண்டு அத்தனை பேர் வெளியே வந்தார்கள். இதற்கு எத்தனை பேர் தங்களுடைய மிகப்பெரிய வழக்கறிஞர் தொழிலை தூக்கி எறிந்து விட்டு வந்தார்கள் என்பதற்கு பிரகாசத்திலே இருந்து சித்தரஞ்சன் தாஸிலே இருந்து ராஜாஜி வரைக்கும் ஒரு நீளமான பட்டியலையே சொல்ல முடியும். புரியுதுங்களா? கல்லூரியை விட்டு விட்டு வந்த மாணவர்கள் எத்தனை பேர்? தமிழ்நாட்டிலே எத்தனை பேர்? நீங்கள் இந்த தமிழை வளர்த்த அறிஞர்கள் என்று ஒரு பட்டியலை வைத்துக் கொண்டு நீங்கள் பார்த்தால் பி.சி. ஆச்சாரியா என்று ஒரு அறிஞர், அவர் கல்லூரியில் படிக்கிற பொழுது கல்லூரியை விட்டு விட்டு தேச விடுதலை போராட்டத்துக்கு வருகிறார். கல்கியே தன்னுடைய படிப்பை பாதி நிறுத்திவிட்டு தேச விடுதலை போராட்டத்திற்கு தான் வெளியே வருகிறார். எனவே காந்தி சொன்னார் என்பதற்காக மாணவர்கள் கல்லூரியை விட்டு வெளியே வந்தார்கள், வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தை புறக்கணித்து விட்டு வெளியே வந்தார்கள், அரசு துறையில் பணியாற்றிய அலுவலர்கள் வெளியே வந்தார்கள். இவையெல்லாம் நடந்து விடுமா? காந்தியை கடவுள் நிலையில் வைத்து போற்றி இருந்தால் ஒழிய அதை வேத மந்திரமாக ஏற்றுக்கொண்டு செயற்பட அத்தனை பேரால் முடியுமா? அதை செய்து காட்டியது காந்தி இல்லையா? அது எப்படி ஆளுநர் ரொம்ப எளிதாக கடந்து போகிறார்? 1942 ஆகஸ்ட் புரட்சி, அதுதானே குவிட் இந்தியா மூவ்மெண்ட், வெள்ளையனே வெளியேறு. எப்பொழுதுமே அன்பாகவும் அமைதியாகவும் கொஞ்சம் கூட கோப நிழலை காட்டாமல் தன் கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடிய மகாத்மா அன்றைக்கு பம்பாயில் நடைபெற்ற அந்த மாபெரும் காங்கிரஸ் மாநாட்டில் தானே அவர் சொல்கிறார், டூ ஆர் டை என்றார், செய் அல்லது செத்து மடி. இது காந்தி கொடுத்த வாசகம் தானே. குவிட் இந்தியா, வெள்ளையனே வெளியேறு என்று காந்தி சொன்னாரே. அந்த நேரத்தில் ஒட்டுமொத்த காங்கிரஸ் தலைவர்களையும் கூண்டோடு சிறைக்கு தள்ளியது வெள்ளை அரசாங்கம். வெள்ளை அரசாங்கம் யாருக்கு அஞ்சியது? இந்த காந்தியையும் மற்ற அரசியல் காங்கிரஸ் தலைவரும் வெளியே விட்டு வைத்தால் என்ன நடக்கும் என்று அஞ்சினார்களே. அதுவரையில் சாத்வீக முறை நடந்து கொண்டிருந்த அந்த போராட்டம் வன்முறையில் வெடித்தது. தபால் ஆபீசுகள் கொளுத்தப்பட்டன, தந்தி கம்பங்கள் அறுக்கப்பட்டன, தண்டவாளங்கள் தகர்க்கப்பட்டன. நாடே ஒரு மிகப்பெரிய வன்முறை காடாக மாறக்கூடிய அளவுக்கு மாற்றம் உருவானது. இதை எப்படி நம்முடைய ஆளுநர் அவர்கள் ரொம்ப சாதாரணமாக கடந்து போகிறார்? இதை நடத்தியது காந்தி, இதை நடத்தியது காங்கிரஸ் பேரியக்கம். மீண்டும் சொல்கிறேன், விடுதலை வேள்வியில் ஈடுபட்ட காங்கிரஸ் பேரியக்கம் வேறு, இன்றைக்கு இருக்கிற காங்கிரஸ் கட்சி வேறு. இந்த கட்சியை அதோடு சேர்த்து வைத்து சிந்தித்ததன் விளைவுதான் நம்முடைய ஆளுநர் அவர்கள் காங்கிரஸை விமர்சிப்பதாக கருதி காங்கிரஸையும் காந்தியையும் சேர்த்தே அவர் தன்னை அறியாமல் விமர்சித்து விட்டு போயிருக்கிறார். நான் அவருடைய வாசகங்களை முழுமையாக படித்தேன். மகாத்மா காந்தியை பற்றி அவர் மிக குறைவாக மதிப்பீடு செய்து வார்த்தைகள் எதுவும் பேசவில்லை.
ஆனால் இந்த நாடு விடுதலை பெற்றது என்றால் அது நேதாஜியுடைய இராணுவம் சாதித்தது தானே தவிர இந்த ஒத்துழையாமை இயக்கமோ காந்தியினுடைய போராட்ட தலைமையோ இல்லை என்று சொல்வதை விட ஒரு அபத்தமான கருத்து நிச்சயம் இருக்கவே முடியாது.
நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் இந்தியாவை விட்டு வெளியேறுவதற்கே காந்தியடிகள் தான் காரணம் என்கின்ற கருத்து உண்மையா?
காந்தியடிகள் 1938 இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருக்க வேண்டும் என்று வியன்னாவிலே இருந்து நேதாஜிக்கு அன்பழைப்பு விடுத்தவரே காந்தி தான். அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு நேதாஜி வருகிறார். நேதாஜி வந்து தலைமையை ஏற்கிறார். நேதாஜி நேருவுக்கு நெருக்கமாக இருக்கிறார். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நேதாஜி 1938 இந்திய தேசிய காங்கிரஸ் தலைமையை ஏற்ற பிறகுதான் நேஷனல் பிளானிங் கமிட்டி என்பதையே உருவாக்கினார். இன்றைக்கு திட்டக்குழு என்று பேசுகிறோம். இந்த இந்தியாவின் திட்டக்குழு அது பிரெயின் சைல்டு ஆஃப் நேதாஜி. நேதாஜியின் மூளையில் உதித்த கருத்து அது. அவர்தான் உருவாக்குகிறார். உருவாக்கி அதை நேருவை தலைமை பொறுப்பு ஏற்க செய்தார். எனவே அந்த அளவுக்கு 38 காந்தியடிகள் தான் அவரை வரவழைத்தார். ஆனால் 1939 மீண்டும் அவர் காங்கிரஸில் தலைமை பொறுப்புக்கு நிற்க வேண்டும் என்று நினைத்த பொழுது அது கட்சி விதிகளுக்கு மாறுபட்ட நிலையை நேதாஜி எடுக்கிறார். அதனால் அதை ஏற்க காந்தி மறுக்கிறார். அதன் விளைவு இருவருக்கும் இடையிலே கருத்து மோதல் அதிகரிக்கிறது. ஒட்டுமொத்த இந்தியாவிலும் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள், இப்பொழுது நீங்கள் வாக்களித்த பிரதிநிதிகள் எல்லாம் நேதாஜிக்கு பெரும்பான்மையானவர் வாக்களித்ததால் தானே காந்தியையும் மீறி அவர் தலைவரானார். ஆனால் புகழ்பெற்ற தலைவர்கள் என்று யாரை எடுத்துக்கொண்டாலும் ஒரு தலைவர் கூட நேதாஜியின் பின்னால் நிற்கவில்லை. அவர் நேதாஜி தலைவராக செயற்படுவதற்கு ஒத்துழைக்கவில்லை. அந்த நிலையில் வேறு எதையும் செய்ய முடியாத ஒரு சூழலுக்கு உள்ளாகிறார் நேதாஜி. பிறகு அவர் ஃபார்வர்ட் பிளாக்கை உருவாக்குகிறார். ஏன் அவர் வீட்டு சிறையில் வைக்கப்பட்டார் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். அவர் வெள்ளை ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக அவர் என்ன செய்கிறார் என்றால், இரண்டாம் உலகப் போர் நடக்கிற பொழுது அந்த இரண்டாம் உலகப் போருக்கு ஆதரவாக நீங்கள் ஒரு கூட்டம் இருந்து, கம்யூனிஸ்டுகள்லாம் இரண்டாம் உலகப் போரை ஆதரித்தவர்கள் தானே, இவையெல்லாம் வரலாறு. ஆனால் இந்த இரண்டாம் உலகப் போர் நடந்து உங்களுக்கு ஆதரவு அளிக்கிறோம், உலகப் போர் முடிந்த பிறகு எங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கிறீர்களா என்று காங்கிரஸ் கேட்டபோது அதை ஏற்றுக்கொள்ளவில்லை பிரிட்டிஷ் அரசு. அதனால் பிரிட்டிஷ் அரசை எதிர்த்து வெள்ளையனை வெளியேறு என்று ஒரு பக்கம் காந்தியடிகள் புறப்பட்டார். இவர் முழுக்க முழுக்க அந்நிய சக்திகளின் ஆதரவோடு நாம் இந்த வெள்ளையர்களை எதிர்த்து போராட வேண்டும் என்ற ஒரு கணக்கில் தான் அவர் வெளியே சென்றார். காங்கிரஸில் இருந்து கழுத்தை பிடித்து காந்தியடிகள் நேதாஜியை வெளியே தள்ளிவிடவில்லை. ஆனால் நேதாஜி தலைமை பீடத்தில் இருந்து காரியமாற்றுவதற்கான சூழல் அன்றைக்கு இல்லை.
அவருடைய நோக்கம் எப்படியாவது வெளிநாடுகளுக்கு சென்று ஆதரவை திரட்டி அவர் முழுக்க இந்த நாட்டின் விடுதலையை பெற வேண்டும் என்று நினைத்தார். அதுதானே தவிர காந்தியால் அவர் வெளிநாட்டுக்கு சென்றார் என்று சொல்ல முடியாது. வெளிநாட்டுக்கு சென்று ஆதரவை திரட்ட வேண்டும், அந்த ஆதரவை திரட்டி இராணுவத்தை உருவாக்க வேண்டும், உருவாக்குகிற இராணுவத்தை வைத்து வெள்ளையனை எதிர்த்து போரிட வேண்டும் என்ற காரணத்திற்காக நேதாஜி போனார். அதுதான் உண்மை. நேதாஜி ஹிட்லருக்கு பின்னாலே நின்றார், ஹிட்லர் ஆதரவை பெற்றார். எனவே ஹிட்லரின் ஆதரவை பெற்ற நேதாஜி, ஹிட்லரின் தோழராக இருந்த முசோலினியின் ஆதரவை பெற முனைந்த நேதாஜி, ஜப்பானுடைய ஆதரவை பெறுவதற்கு முனைந்த நேதாஜி ஒரு பாசிஸ்டாகத்தானே இருந்திருக்க முடியும் என்பது போன்ற குற்றச்சாட்டுகளை அவருக்கு எதிராக சிலர் வீசி இருக்கிறார்கள். உண்மையில் நீங்கள் வரலாற்றை பார்த்தால் மிக தெளிவாக ஒரு கருத்தை நாம் அறிய முடியும். எந்த நிலையிலும் ஒரு பாசிச சிந்தனைக்கு உட்பட்டவராக நேதாஜி இருந்ததில்லை. பாசிசத்தை ஆதரித்து ஒரு வார்த்தை சொன்னதில்லை. ஹிட்லருடைய ஆதரவை அவர் கேட்டு பெறுவதற்கு முனைந்த பொழுது கூட ஹிட்லருடைய பாசிச தத்துவங்களை அவர் பாராட்டவே இல்லை. ஜப்பானுடைய ஆதரவை அவர் பெற்றாலும் ஜப்பானுடைய எதேச்சதிகாரத்தை அவர் அங்கீகரிக்கவில்லை. இவற்றை ஏதோ நான் நேதாஜியை நியாயப்படுத்துவதற்கு சொல்வதாக நீங்கள் நினைக்க வேண்டாம். நீங்கள் அவருடைய வீட்டிலே இருந்து ஏறக்குறைய 70 நாட்கள் அவர் ஜெர்மனியை நோக்கி பயணிக்கிற அந்த சூழலில் ஆப்கானிஸ்தானத்தில் அவர் உத்தம்சந்த் என்கிற ஒருவர் வீட்டிலே தான் தங்குகிறார். அங்கே இருந்தபடிதான் இத்தாலியினுடைய பாஸ்போர்ட்டை பெற்று ரஷ்யாவுக்குள்ளே நுழைந்து ரஷ்யாவிலே இருந்து பெர்லினுக்கு போக அவர் முயல்கிறார். அந்த உத்தம் சந்தோடு அவர் பல நாட்கள் தங்கி இருக்கிறார். உத்தம் சந்த் நேதாஜியின் மறைவு என்று சொல்கிறோமே, அவர் நேதாஜி விமான விபத்தில் மறைந்தாரா இல்லையா என்பது வேறு. ஆனால் இன்றைக்கு நீங்கள் பார்த்தால் இவ்வளவு நீண்ட நெடிய கால இடைவெளியில் நேதாஜி இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அந்த நேதாஜி மறைந்து விட்டதாக செய்திகள் வந்த பொழுது அதற்கு பிறகு நேதாஜியை பற்றி இந்த உத்தம் சந்த் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் ஒரு நேர்காணல் கொடுக்கிறார். அந்த நேர்காணலில் மிக தெளிவாக சொல்கிறார், என்னோடு பல நாட்கள் நேதாஜி இருந்தார், பலவற்றை என்னோடு அவர் பகிர்ந்து கொண்டார், ஒரு நாளும் அவர் ஹிட்லரை பெருமையாக பேசியதில்லை, முசோலினியை பாராட்டியதில்லை, இந்த அச்சு நாடுகளினுடைய வல்லாதிக்கத்தை அவர் ஆதரித்ததும் இல்லை. அவர் முழுக்க முழுக்க ரஷ்யாவினுடைய துணையை பெற்று ரஷ்யாவினுடைய துணையோடு இந்திய இராணுவத்தை அமைத்து வெள்ளையரை வெளியேற்ற வேண்டும் என்ற முடிவை அடிப்படையாக கொண்டுதான் அவர் ரஷ்யாவை நோக்கி பயணித்தார். ஆனால் அவர் வருகிற நேரத்தில் ரஷ்யா இங்கிலாந்தோடு கைகோர்த்து கொண்டு ஜெர்மனியை எதிர்க்கிற நிலையில் இந்த ரஷ்யாவின் ஆதரவை பெற முடியாத சூழலிலே தான் உலகத்தின் வேறு எந்த நாடும் நேதாஜிக்கு துணையாக நிற்பதற்கு வாய்ப்பே இல்லாத சூழலில்தான் ஆங்கிலேய ஆதிக்கத்தில் ஆட்பட்டு கிடந்தது இந்தியா. அந்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்க்கக்கூடியவர் ஹிட்லர். எனவே அந்த ஹிட்லருடைய துணையை பெறுவதற்கு அவர் சென்றாரே தவிர ஒரு நாள் கூட நேதாஜி ஒரு ஃபேசிஸ்டை ஆதரித்தவர் இல்லை. ஃபேசிஸ்ட் சிந்தனையும் அவருக்கு இல்லை. நீங்கள் இது மாதிரியான ஹிட்லருக்கு பின்னால் நிற்கிறீர்களே, நீங்கள் ஃபேசிஸ்டுக்கு பின்னால் நிற்கலாமா என்று நேரு போன்ற மனிதரெல்லாம் விமர்சன கணைகளை வீசிய பொழுது அவர் அழகாக ஒரு வரி சொன்னார் Netaji, my concern is only with India, India is only my concern. அவ்வளவுதான். இது யார் வேண்டுமானாலும் நான் பயன்படுத்துவேன், ஆனால் என் நோக்கம் இந்தியா, இந்தியாவின் நலன் என்று பேசினார்.
காந்தியடிகளினுடைய தலைமை இல்லாமலேயே இந்த நாடு விடுதலை பெற்றிருக்கும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
இந்தியா முழுவதும் காங்கிரஸை வளர்த்தெடுப்பதற்கு ஏராளமான தலைவர்கள் உருப்பெற்றார்கள். ஆனால் அத்தனை பேருடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்தவர் மகாத்மா காந்தி ஒருவர்தான். எனவே காந்தி சத்தியத்தின் மீது பற்று கொண்டவராக, அகிம்சையின் மீது அசராத நம்பிக்கை கொண்டவராக இருந்ததனால் அவரை கடவுள் நிலையில் ஏற்றி போற்றியவர்கள் வெறும் தலைவர்கள் மட்டும் இல்லை. காங்கிரசுக்கு மட்டுமே காந்தி தலைவராக இல்லை. சொல்லப்போனால் காங்கிரசுக்கு தலைவராகவே காந்தி இல்லை. ஒரு கட்டத்தில் நாலனா உறுப்பினராக கூட நான் இருக்க மாட்டேன் என்று சொல்லி ஒதுங்கியவர் தான் காந்தி. காந்தி இந்திய மக்களின் தலைவர், இந்திய மக்களின் ஆராதனைக்குரிய தலைவர். எனவே இந்தியா முழுவதும் இருந்த மக்கள் அத்துணை பேரும் சாதி கடந்து, மதம் கடந்து, மொழி கடந்து, இனம் கடந்து எல்லோருமே ஒரு ஒற்றை புள்ளியில் வந்து நின்று வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்ப்பதற்கு முழு முதற் காரணமாக இருந்தவர் மகாத்மா காந்தி. இந்த இடத்தில் நான் நேதாஜியையும் குறை சொல்ல மாட்டேன். நீங்கள் ஒன்றை யோசிக்க வேண்டும். விருப்பு வெறுப்பு இல்லாமல் விமர்சனங்களை வைத்தால் நீங்கள் காந்தியினுடைய தலைமையை இங்கே இஸ்லாமியர்கள் குறிப்பிட்ட சிலர் ஏற்கவில்லை இல்லையா? அவர்கள் நாட்டு பிரிவினைக்கான கோஷத்தை வளர்த்தெடுக்கிறார்கள், ஜின்னாவின் பின்னாலே போய் நின்றார்கள். அதெல்லாம் வேறு கசந்த அனுபவங்களை காந்தி கண்டிருக்கிறார். 125 வயது வாழ வேண்டும் என்று விரும்பியவர் அவர் 78 வயதிலேயே நான் செத்தால் போதும் என்ற முடிவிற்கு வரக்கூடிய அளவுக்கு இந்தியாவில் சூழல் வருகிறது. ஆனால் நேதாஜி படையை நீங்கள் பார்த்தால் நேதாஜி படையில் இந்துக்கள், இஸ்லாமியர்கள், சீக்கியர்கள் என்று சர்வ மதங்களில் இருந்தவர்கள் நேதாஜிக்கு பின்னாலே நின்றார்கள். புரிகிறதா? நீங்கள் பலவற்றையும் நீங்கள் சிந்திக்க வேண்டும். சமுதாய வீதியில் வீட்டுக்குள் சிறைப்பட்டு கிடந்த பெண் மக்களை பொது நலனுக்காக போராட்ட களத்தில் திறந்த வெளியில் கொண்டு வந்து நிறுத்தியவர் மகாத்மா காந்தி.
அதே போன்று உலகமே கண்டிராத ஒரு அதிசய வரலாற்றை நிகழ்த்தியவர் நேதாஜி. பெண்களுக்கென்று இராணுவத்தில் ஒரு பிரிவை ஜான்சி ராணி பிரிவு என்று உருவாக்கினார். அது நம்முடைய தமிழ் பெண் கேப்டன் லட்சுமி தான் அதுக்கு தலைவராக இருந்தார். இன்னொன்றை யோசிக்க வேண்டும், தமிழனாக இருப்பது எனக்கு எவ்வளவு பெருமை தெரியுமா? நேதாஜியை பற்றி பேசுவதில் நீங்கள் அந்தமானில் நாடு விடுதலை பெறவே இல்லை. 1947 ஆகஸ்ட் 15 தான் நாம் விடுதலை பெற்றோம். அதுவரையில் அந்தமானும் வெள்ளை ஏகாதிபத்தியத்துக்குள்ளே தான் இருந்தது. ஜப்பான் அதிபரோடு பேசி, எனக்கு இந்த அந்தமானை நீங்கள் கொடுத்து விடுங்கள், இந்திய அரசாங்கத்தை முதலில் அங்கே தொடங்குகிறேன், இந்தியாவினுடைய தேசிய கொடியை அங்கே ஏற்றுகிறேன் என்று சொல்லி அந்தமானுக்கு நேதாஜி வந்து இந்திய தேசிய INA, Indian national army, இந்திய தேசிய இராணுவத்தின் சார்பாக நேதாஜி அந்தமானுக்கு வந்து அந்தமான் தீவில் தேசிய கொடியை ஏற்றுகிறார். அது மட்டுமல்ல, அந்தமானின் நிர்வாக பொறுப்பை லோகநாதன் என்ற ஒரு தமிழனிடம்தான் கொடுத்தார். அங்கே வந்து வைஸ்ராய் அமரக்கூடிய, வைஸ்ராய் தங்கக்கூடிய அந்த மாளிகைக்குள்ளே நேதாஜி போய் உட்கார்ந்தார். எனவே நேதாஜியின் மதம், ஜாதி, மொழி, இனம் கடந்து அனைவரும் அவர் பின்னால் நின்றது ஒரு பக்கம். காந்திக்கே கிடைக்காத வரம் அது. ரெண்டு பேரையும் நாம் வந்து ஒவ்வொருவராக நீங்கள் அணு அணுவாக ரசித்து ரசித்து வியந்து வியந்து போற்ற வேண்டுமே தவிர, ஒருவரை போற்றுவதும் இன்னொருவரை தூற்றுவதும், ஒருவர்தான் சாதனை செம்மல் என்று சொல்வதும் இன்னொருவர் சரித்திரமே படைக்கவில்லை என்று பேசுவதும் எந்த வகையிலும் நியாயமாகாது. இப்படி ஒரு நியாயமற்ற முறையில் நம்முடைய ஆளுநர் பேசியிருப்பது எனக்கு ஆழ்ந்த வருத்தத்தை தருகிறது. நம்முடைய மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் எந்த கருத்தை சொல்வதாக இருந்தாலும் அந்த கருத்தின் அடிப்படையில் அவர் பேச முற்படுகிற பொழுது வரலாற்று பூர்வமான உண்மைதானா என்று ஆய்ந்து அறிந்து தேர்ந்து தெளிந்து பிறகு பேசுவது நல்லது என்று நான் நினைக்கிறேன். ஆளுநர் அவர்கள் எத்தனையோ செய்திகளை அவர் சொல்லியிருக்கிறார். அவற்றில் பலவற்றை நான் பாராட்டி இருக்கிறேன், அது வேறு. ஆனால் காந்தியடிகளுடைய பங்களிப்பு, காங்கிரசினுடைய பங்களிப்பு இந்த சுதந்திர போராட்ட காலத்தில் அவ்வளவு பெரிதாக ஒன்றும் இல்லை. நேதாஜியினால்தான் இந்த நாடு விடுதலை பெறுவதற்கான காலம் கனிந்தது என்பது போன்று சொல்வது எந்த வகையில் 100 விழுக்காடு வரலாற்று உண்மைகளுக்கு பொருந்தும் என்று நம்முடைய ஆளுநர் அவர்களை தனியாக அமர்ந்து சிந்திக்க வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன்.